அதாவது லோக்கலில் எந்த ஒரு ஹை கிளாஸ் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அந்த டேஸ்ட் வரதில்லை. ஆனால் திருப்பதி லட்டுன்னா மட்டும் டேஸ்ட் வருது. அது எதனால் அது வருதுன்றது எனக்குள்ள ஒரு கேள்வி ரொம்ப நாளாகவே இருக்குது.
அது தப்பு, இங்கே வாங்கினதான் தப்பு. அவங்க நாட்டிலேயே வாங்கிக்க வேண்டியது தானே, தமிழ்நாட்டில் வாங்கினதான் தப்பு.
எப்பயும் லட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி அது இருந்தாலும் சரி ஒரு லட்டு கொடுக்குறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா மனசு ஒரு அச்சம் தானே ஆகுது. பொது ஜனங்களுக்கு மனசு அச்சம் ஆச்சுன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? இது நம்ம கடவுள்கிட்ட கேட்குறதா மனிதர்கள்கிட்ட கே கேட்குறதா இது?
ஆ நாங்கள் போவோம், ஆனால் போனாலும் வாங்க மாட்டோம். மனசில் ஒரு குளிர்மடியான சம்பவம் வந்துருச்சு இல்லை, எப்படி வாங்க முடியாது, எப்படி சாப்பிட முடியும்? அது சாப்பிட்டாலே மனசுக்கு ஒரு அருவருப்பு வருமில்ல.
இதுக்கு மேலே நான் திருப்பதிக்கு போகிறதில்ல. இது ஐயோ சாமி இந்த லட்டு எனக்கு வேணாம். இது வந்து வந்து ஒரு ரொம்ப நாளாகவே எனக்குள்ள ஒரு கேள்வி உண்டு. அதாவது லோக்கலில் எந்த ஒரு ஹை கிளாஸ் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அந்த டேஸ்ட் வரதில்லை. ஆனால் திருப்பதி லட்டுன்னா மட்டும் டேஸ்ட் வருது. அது எதனால் அது வருதுன்றது எனக்குள்ள ஒரு கேள்வி ரொம்ப நாளாகவே இருக்குது. போயிட்டு வந்தவங்களையும் கேட்டிருக்கிறேன், ஆனால் சரியான பதில் யாரும் இல்லை. இப்போ தற்சமயம் இந்த பிரச்சனை கிளம்புன பின்னாடி ரெண்டு அரசியல் தலைவருங்க, சந்திரபாபு நாயுடு வந்து முழுமையாக குற்றச்சாட்டு வச்சுட்டார். ஆனால் நேற்று இதே ஜெகன்மோகன் ரெட்டி நூறு பர்சன்ட் தவறானது, என் மேலே இருக்கிற ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை வந்து கோயில் மேலே பழி போடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளவே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. பட் இதுல வந்து கொழுப்பு கலந்துருக்காங்களா இல்லையான்றதை ஆராய்ச்சி பண்ணுறதை விட லோக்கலில் செய்கிற லட்டை விட திருப்பதி லட்டு டேஸ்ட்டாக இருக்குதுன்னும் போது அதில் என்ன கலக்கிறாங்கிறத மக்களை முடிவு தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் இப்போ ஒரு வாரமாக அந்த பிரச்சனை வந்த பின்னாடி எந்த கடைங்களாண்ட உட்காந்து பேசினாலும் இதுக்கு மேலே நான் திருப்பதிக்கு போகிறதில்ல, இது ஐயோ சாமி இந்த லட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி பத பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப ப்ராப்ளமாக இது போயிட்டுருக்கு.
இனிமே நீங்க திருப்பதி போவீங்களா?
சத்தியமாக போக மாட்டேன், வாங்கவே மாட்டேன்.
லட்டு வாங்குவீங்களா?
கோயிலுக்கு போனாலும் லட்டு வாங்க மாட்டோம்.
அது தப்பு, இங்கே வாங்கினதான் தப்பு. அவங்க நாட்டிலேயே வாங்கிக்க வேண்டியது தானே.
ஓகே, தமிழ்நாட்டில் வாங்கின தப்புன்னு சொல்றீங்களா?
ஆ ஆமாம், தமிழ்நாட்டில் வாங்கினதான் தப்பு.
மற்ற ஸ்டேட்லேருந்தெல்லாம் வருது.
ஆனால் தமிழ்நாட்டு மேலே பழிய போடுறான் அவனே.
ஓ
அவன் நாட்டிலேயே கலந்துருந்தா கூட இங்கே பழிய போடுறான். அதான் மெயின்.
ஓகே, இனிமேல் திருப்பதி போவீங்களா? லட்டு வாங்குவீங்களா?
யோசிக்கணும்.
ஒரு பக்தரா நீங்க அதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எங்களுக்கு ஆர்வம் தான் இருந்துச்சு அந்த மாதிரி அவங்கள பிடிச்சி அப்பயே அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி.
நான் கூட பேப்பரில் பார்த்தேங்க, அது இருக்கலாம், உண்மை நம்பிக்கை இருக்குது எங்களுக்கெல்லாம், நம்பிக்கை இருக்குது, வாய்ப்பு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அது இருக்கலாம், இல்லாத வெளியே வராதுங்க.
அது யாரோட தவறுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அரசியல் பண்ணுற தவறு, தவறு வேணும்னு தப்பு தாங்க. அது அரசியல்வாதிங்க பண்ணுற தவறு தவறு தான். அது
இந்த செய்தி கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதிர்ச்சி ஆச்சு, உடம்பு உடம்பு அதிர்ச்சி ஆச்சு.
இனிமேல் திருப்பதி போவீங்களா? லட்டு வாங்குவீங்களா?
ஆ நாங்கள் போவோம், ஆனால் போனாலும் வாங்க மாட்டோம். மனசில் ஒரு குளிர்மடியான சம்பவம் வந்துருச்சு இல்லை, எப்படி வாங்க முடியாது, எப்படி சாப்பிட முடியும்? அது சாப்பிட்டாலே மனசுக்கு ஒரு அருவருப்பு வருமில்ல.
நாங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக சாமி கும்பிட வரோங்க கோயிலுக்கு, எவ்வளோ பக்தியோடு வரோங்க. இப்போ அது தெரிஞ்சு மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அங்கே போயிட்டு வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு எதுவுமே பிரசாதம் கூட இப்போ வாங்க வாங்கக்கூடிய நிலமையில நாங்கள் இல்லை. இப்போ ச நிறைய பேர் இப்போ வந்து திருப்பதிக்கு வரணுன்னாவே யோசனை பண்ணின்றாங்க, போகக்கூடாது, அங்கே போகிறதுக்கு பதில் வேறு ஏதாச்சும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க ஜனங்க.
திருப்பதி போவீங்களா? லட்டு வாங்குவீங்களா?
திருப்பு லட்டெல்லாம் நாங்கள்லாம் போய் சாமி கும்பிட்டா கூட லட்டு வாங்க மாட்டோங்க.
இப்போ உங்க குடும்பத்துல இருந்து உங்க சொந்தக்காரங்க யாராவது திருப்பதி போயிட்டு வந்தாங்களா? அப்ப கூட கடைசியா அவங்க என்ன சொன்னாங்க?
இப்போ நாங்கள் அவங்க வந்து போயிட்டு வந்தவங்கெல்லாம் அவங்க குலதெய்வத்து கோயில் தான் திருப்பதியே. அவங்க வந்து இப்போ என்னன்றாங்க, நாங்கள் குலதெய்வத்தை நம்பி தான் நாங்கள் கோயிலுக்கு ஒரு குறைய நீங்குன்ட்டு தான் போகிறோங்க. அவங்க வந்து இதிலே கலப்படம், ஒரு தெய்வத்துக்கே கலப்படம்னா தெய்வமே இது வெளியிட்ட மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதனால் நாங்கள் வந்து திருப்பதிக்கு இப்போ போகிறதுக்கெல்லாம் மறுக்கிறோங்க.
அது தவறு தான். அதாவது வந்து திருப்பதி ஏழுமலை சுவாமி கோயிலுன்னா எப்போவுமே பரிசுத்தமாக இருக்கும். அந்த கோயில் வந்து அது மாதிரி கலக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க, மொட்டை அடிச்சுட்டு வருவாங்க, ஆண்டவோட தரிசனம் பார்ப்பாங்க நல்லா. ஆனால் என்றைக்கும் இந்த தவறு நடக்காது. ஆனால் இது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ஆயிருக்கு. அது என்ன காரணம் டீட்டெயில் தெரிஞ்சு உடனே அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சாமி சன்னதியில் வந்து ஒரு தவறு நடக்கக்கூடாது. பரிசுத்தமாக இருக்கும் அந்த கோயில். ஸ்ரீ சாமி நாராயண கோயில்னால் சுத்தமாக இருக்கும். ஆனால் வந்து இது ஏதோ தவறு நடந்தது, அது வந்து உடனே அந்த முடிவு எடுத்து அதுக்கு என்ன வேண்டுமோ அது செய்யணும். அதுதான்.
நீங்க இனிமே திருப்பதி போவீங்களா? லட்டு வாங்குவீங்களா?
நான் இதுவரையும் ரொம்ப நாளாக அது கோயிலுக்கு போகல. எப்பயாவது திரும்ப ஒரு நாள் போகணும். அதுக்கு ஒரு என்றைக்கு நேரம் வருதோ அன்றைக்கி பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்கள் பாட்ட முப்பாட்ட காலத்துலேருந்து நாங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கிறோங்க. இத்தனை காலமாக வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ புதுசாக ஒரு இது ஆகுதுனாக்கா மனசுடைய அச்சம் தானே. அந்த ஏழுமலையானே ஒரு சோதனை பண்ணுற மாதிரி இருக்குது. இது அந்த கடவுள் தான் அதுக்கு தீர்ப்பு சொல்லணும். எது இந்த கொழுப்பு போடுறது, ஒரு சாமியுடைய இதில் வந்து ஒரு கொழுப்பு சத்து போடுறது, அசைவம் கலக்கிறதுனாக்கா அப்போ பொது ஜனங்க பல பேர் பல விதமாக ப பல விதமாக பேசுகிறாங்க.
சைவமே சாப்பிடாதுக்கிறவங்க இருக்கிறாங்க.
மூ அஞ்சு சனிக்கிழமையும் விரதம் இருந்து வராங்க ஜனங்க. அந்த அஞ்சு சனிக்கிழமை விரதம் இருந்து வந்து இது ஒரு குற்றமாக சொல்கிறாங்களோ, எது சொன்னாலும் ஜனங்க பாதி பேர் வந்து ஏற்றுக்குவாங்க, பாதி பேர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. என்னுடைய கருத்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி தேவஸ்தானன்றது ஒரு புண்ணிய ஸ்தலம்.
கோயிலுக்கு போகிறதுக்கே மறுக்கிறாங்க.
அந்த புண்ணிய ஸ்தலத்தில் இந்த மாதிரி ஜனங்க வந்து ஏன் இப்படி பேசுகிறாங்க, மாட்டுடைய கொழுப்பு சத்து அது கலந்துருக்குதுன்ட்டு எங்களுக்கு தெரில. நாங்கள்லாம் ஒரு ஐம்பது வருஷமாக திருப்பதி போய் வரோங்க, எங்கள் ஃபேமிலியெல்லாம். எப்பயும் லட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, அது இருந்தாலும் சரி, ஒரு லட்டு கொடுக்குறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா மனசு ஒரு அச்சம் தானே ஆகுது. ஜன பொது ஜனங்களுக்கு மனசு அச்சம் ஆச்சுன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? இது நம்ம கடவுள்கிட்ட கேட்குறதா, மனிதர்கள்கிட்ட கே கேட்குறதா? இது ஒரு விழிப்புணர்வு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் தான் இது வந்து இது யார் இதுக்கு தீர்ப்பு சொல்கிறது எங்களுக்கு ஒன்றுமே புரியல.